அனைவருக்குமே Kailai K Gowinthin இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடகுடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய நித்தியமங்கலம். ஜெயகிந்த் ஜெய்ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு Sriram Vastushastram, Sri Andal Vastu co founder, Andal Vastu அகாடமியோட founder, international vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். இன்னைக்கு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் நல்லதொரு தலைப்பை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக அப்டேட்டு. வருகின்ற 30ஆம் தேதி வந்து, அதாவது 30ஆம் தேதி வந்து விஜயவாடா போகிறதுக்கு கிளம்புறோம். நிச்சயமாக வர்றவங்க வாங்க. விவி டெம்பிள் டூரிசத்தில் 30ஆம் தேதி விஜயவாடா. அதாவது 31ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வந்து அன்னைக்கு அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமியில் விஜயவாடா கனகதுர்க்கை தரிசனம். 1ஆம் தேதி 1/9 செப்டம்பர் 1/9 வந்து அதாவது பக்ராச்சலம் அற்புதமான டெம்பிள். அதாவது கோதாவரி நதி வந்து கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாயக்கூடிய விஷயம் மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை உருவாக்கும். அந்த நதியில ஸ்நானம் பண்ணிட்டு அன்னைக்கு கல்யாண உற்சவம் பண்ண போறோம். அதாவது திருமண தடை இருக்கு, எனக்கு குழந்தை பேர் ஒன்று. ராமர் வந்து உலகத்திலேயே அமர்ந்த கோலத்தில் இருக்கிறது ஒரே இடம் அந்த பக்தராச்சலம் தான், சீதாராமா டெம்பிள். நிச்சயமா வாங்க. அதாவது முழுக்க முழுக்க நான் கூட்டு போகிறேன். 30ஆம் தேதி அதாவது சென்னையிலேருந்து பயணம், 31ஆம் தேதி விஜயவாடா, 1ஆம் தேதி வந்து பக்தராச்சலம். பெரிய லெவலில் அதாவது ராமர் வந்து தான் மடியில் சீதா வச்சிருப்பாரு. ராமர் எங்கே நின்றுக்கிட்டு இருக்கிறவர் எல்லாருமே சர்பத்தில் உட்கார்ந்துருப்பார். ரொம்ப அற்புதமான டெம்பிள். அங்கே வந்து ஒரு கல்யாண உற்சவம் ராமர் பண்ணனா ஒரு பெரிய லெவலில் ஒத்தது ஒத்ததை இருக்குங்கிற மாதிரி திருமணத்துக்கு ஆகக்கூடிய பெண்களுக்கெல்லாம் நிச்சயமாக திருமணம் நடக்கும். பையனுங்களுக்கு திருமணம் நடக்கல அப்படின்னா நிச்சயமாக அதுவும் நடக்கும். அப்போ நிச்சயமாக வர்றவங்க வாங்க, 100% நான் கூப்பிட்டு போகிறேன். முழுக்க முழுக்க என்னுடைய குடும்பத்தையே நான் கூப்பிட்டு போகிறேன். அதனால் நிச்சயமாக நீங்கள் வாங்க. ஒரு பெரிய லெவல் பண்ண. ஏன்னா இன்றைக்கி டிக்கெட் போடுறாங்க ஆல்ரெடி. 30ஆம் தேதி விஜயவாடா பயணம், 31ஆம் தேதி விஜயவாடா, 1ஆம் தேதி பக்தராச்சலம். திருப்பி வந்து 2ஆம் தேதி காத்தால சென்னைக்கு வந்துடலாம். அற்புதமான டூர் வந்து இது, சூப்பரான டூரு இது. விவி டெம்பிள் டூரிசத்தில் மக்களை ஆன்மீக சுற்றுலா கூப்பிட்டு போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 22 வந்து அயோத்தியா கிளம்புறோம். செப்டம்பர் 22 அயோத்தியா. அது வந்து ட்ரெயினில் 22ஆம் தேதி ட்ரெயினில், 24ஆம் தேதி அயோத்தியா, 25 அலகாபாத்து அதாவது பிரயாக்ராஜ், 26 வந்து பார்த்தீங்கன்னா கயா, 27, 28 காசி. இந்த 5 நாள் ட்ரிப்பு தான். அதில் ஃப்ளைட்டில் வரணும் வரலாம், ட்ரெயினில் வரணும் வரலாம்.
அதுக்கு நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் 73 39 124 200. ஏன்னா ட்ரெயினில் வரணும்னா டிக்கெட் முடிஞ்சிடும், அப்புறம் ஃப்ளைட்டில் தான் வர மாதிரி இருக்கும். இப்போயே வெயிட் லிஸ்ட் ஆயிடுச்சு, அதனால் சொல்கிறேன் உங்களுக்கு. 7339124224 73 39 124 224. மண்ணச்சநல்லூர் அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 81 22 69 18 27. அது என் பொண்ணு நம்பரு. நிச்சயமாக ஃபோன் எடுத்து அட்டன் பண்ணுவாங்க. நல்லா நீட்டாக பேக் பண்ணி போடுவாங்க. அதாவது பேக்கிங் எப்படி இருக்கோ அதே மாதிரி அரிசி உள்ள தரமாக இருக்கும். தரமான அரிசி, மணமான அரிசி, சுவையான அரிசி வேணால் 81 22 69 18 27 கால் பண்ணி பாருங்கள். ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் அரிசி மண்ணச்சநல்லூர் அரிசி. இப்போ டேட்டாக்குள்ளே வருவோம். நேற்று உண்மையிலே ஒரு இடத்துக்கு போயிருந்தேன் சார், செம்ம இடம் சார். ஆனால் இதை வந்து அப்படியே ஷார்ட்ஸாக போடுறேன், இன்னைக்கு பார்த்துங்க நீங்கள் வேணா. ஒரு 4 தெருக்கு 4 வீதி இருக்குது சார். அதாவது கிழக்கில் போகிற வீதி, வடக்கில் போகிற வீதி, மேற்கில் போகிற வீதி, தெற்கில் போகிற வீதி, நல்ல அற்புதமான வீதி இருக்குது சார். இந்த அற்புதமான வீதியில் வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து, வடகிழக்கு வடக்கு தெருக்குத்து சார். இதுல இன்னொரு அட்வான்டேஜ் இருக்கு. இந்த வீட்டுக்கு அடுத்த ஒரு வீடு இருக்கு, அதுக்கப்புறம் மேற்குல மட்டும் ஒரு ரோடு போகுது. அப்ப தென்கிழக்கு அற்புதமான விஷயம் வந்து இந்த வீடை லேசா இழுத்து கட்டியிருக்காங்க, அவங்களே கட்டியிருக்காங்க. அது கட்டையில என்ன பண்றாங்கன்னா, யாரோ ஒரு முட்டாப்பைய சொல்லியிருப்பானா என்னமோ தெரியல. அதாவது என்ன பண்ணிட்டாங்கன்னா, வெளியில ஒரு கோபுரம் மாதிரி கட்டி அழகா ஜம்முன்னு ஒரு புள்ளையாரை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இப்ப ஒரு வீட்டுல எப்படி தவறு பண்றாங்கன்னு பாருங்க. வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து, வடகிழக்கு வடக்கு தெருக்குத்து பார்வை உள்ள அந்த அட்டகாசமான பில்டிங்ல என்ன பண்றாங்க அப்படின்னா, மிகப்பெரிய லெவல்ல தவறு பண்றாங்க. அப்ப ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, இது ஆக்சுவலாக ஒரு ஷார்ட்ஸா போறேன், நீங்க பாத்துங்க. ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, நான் பார்த்த இடங்கள்ல உள்ள விஷயம், அந்த நல்ல தெருக்குத்துல அழகா ஒரு கோபுரம் மாதிரி கட்டி பிள்ளையார் கோயிலே கட்டிட்டாங்க. வடகிழக்கு மூலையில பிள்ளையார் கட்டிட்டாங்க. இந்த பிள்ளையார் கட்டினதுனால வடகிழக்கு, நல்லா கேட்டுங்க, வடகிழக்கு கிழக்குல உள்ள போகணும். போகாம அந்த பிள்ளையாரை வச்சு கட்டினதுனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, தென்கிழக்கு கிழக்கு வழியா வீட்டுக்குள்ள போறாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அப்ப ஒரு பிள்ளையார் வைக்க போய் அந்த உச்சவாசலை மாத்துறாங்க. உச்சவாசல்லேருந்து நீச்ச வாசலுக்கு போறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், படிக்கட்டு என்ன பண்றாங்க, அந்த நீச்ச வாசல்ல உள்ள போய் படிக்கட்டை வடகிழக்குல போட்டு வடகிழக்கை உயரம் பண்ணி அப்படியே அதில் கொண்டு போய் தண்ணி தொட்டி வைக்கிறாங்க. எங்க? அந்த வடகிழக்கு மூலையில உயரம் பண்ணி தண்ணி தொட்டி வைக்கிறாங்க. இதெல்லாம் சரிங்களா சார் அப்படின்னா, ஒரு குடும்பத்துல வடகிழக்குல மட்டும் படிக்கட்டு மட்டும் இருந்துச்சுன்னா அந்த குடும்ப ஆண்மகன் மிகப்பெரிய அளவில் கஷ்டப்படுவாரு சார். அந்த வீட்டில் 2 பெண் குழந்தை இருக்கு, ஒரு மனைவி இருக்காங்க, அந்த ஆண் ஒருத்தர் தான் இருக்காரு அப்படின்னா அந்த குடும்பம் தாங்கிக்கும் அந்த வடகிழக்கு படிக்கட்டை. ஆனா அந்த மூத்த குழந்தை வந்து பெண் குழந்தை இருக்கு, கல்யாண திருமணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த மாப்பிள்ளைய போய் பாதிக்குது.
இதுதான் உண்மை. அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம், வடகிழக்கில் படிக்கட்டா நம்ம மாடிக்கே போவேணாம் சார், படிக்கட்டை முதல்ல உடச்சிடுங்க சார். ஓப்பனாக சொல்கிறேன் சார், நான் உண்மையாக பேசுகிறேன் சார். படிக்கட்டு இல்லாமல் தான் நம்ம முன்னோர்கள்லாம் வீடு கட்டினாங்க. நம்ம தான் இப்போ கட்டுறோம். தெரிஞ்சு கட்டுங்க. இப்போ ஒரு பிள்ளையாரை வந்து ஒரு தெருக்கூத்துல வந்து பிள்ளையாரை வச்சுட்டு அந்த பிள்ளையாருக்காக வாசப்படியை மாற்றி எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணுறாங்க பாருங்க. அது என்ன, அது நியாயமா? உண்மையாக சொல்கிறேன். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், வடகிழக்கு கிழக்கு தெருக்கூத்து, வடகிழக்கு வடக்கு தெருக்கூத்து பார்வையில் அட்டகாசமான தெருக்கூத்துல அப்போ ஒரு வாஸ்து கன்சல்ட் அந்த இடத்துல தேவை. அந்த வாஸ்து கன்சல்ட்னால என்ன பண்றாங்க, அந்த தூக்கி சூப்பரான தெருக்கூத்துல இந்த தெருக்கூத்து வந்தால் நம்ம பிள்ளையாரை யார் வந்து நீங்கள் தெருவில் வைக்கிறீங்களோ, நீங்கள் என்ன பண்றீங்க, ஒரு கடவுளையே கொண்டு போய் தெருவில் வச்சா என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? ஒத்தது ஒத்ததை இருக்கும், நம்மளை தெருவில் கொண்டு வந்து நிறுத்திடுவார். அவ்வளோதான் விநாயகர். நீங்கள் இனிமேல் பிள்ளையாரை வைக்கிறது, இந்த சூலாயுதத்தை கொண்டு வந்து குத்தி வைக்கிறது, அதில் எலுமிச்சம்பழம் குத்துறது, அப்புறம் வந்து டெய்லி விளக்கு போடுறது. இந்த நல்ல தெருக்கூத்துல ஒரு நல்ல தெருக்கூத்து எதுன்னு தெரியாமல் நம்ம ஒரு மனையை வாங்கி வீடு கட்டுறோம். அதாவது வீடு கட்டுறது கனவு. அது யாராக இருந்தாலும் சரி, அது ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, ஒத்தது ஒத்ததை இருக்கும். யாருக்காக இருந்தாலும் சரி, இந்த பாதிப்புலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், மனை வாங்குறதுக்கு முன்னாடியே ஒரு வாஸ்து கன்சல்ட்டை நியமிச்சுக்கணும். வாஸ்து கன்சல்ட் நியமிச்சுட்டு தரமான முறையில் நல்ல முறையில் வீடு கட்டுங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் கிடைக்கும். சின்ன சின்ன விஷயம்தான். ஒரு பிள்ளையாரை வைக்க போய் அந்த உள்ள வாசல் வைக்காம வாசலை தென்கிழக்கு கிழக்கில் மாற்றி விட்டு அப்போ அந்த வீட்டில் குடும்ப ஆண்மகன் என்ன ஆகும், வடகிழக்கு உயரமாக போட்டு அந்த வடகிழக்கு படிக்கட்டு மேலே கொண்டு போய் வாட்டர் டேங்க் வைக்கிறது சரியா அப்படின்னா இதெல்லாம் பெரிய நான் சொல்லக்கூடிய விஷயம் இல்லை. நான் இப்போ சொல்கிறதுக்கே முடியல. இது மாதிரிலாம் தயவுசெய்து செய்யாதீங்க. உங்கள் வாழ்க்கை தான் இது. நான் ஒன்றும் யாரையும் சொல்ல முடியாது. உங்களுக்கு நல்ல நேரம் இருந்தால் நீங்கள் ஒரு ஆள் கன்சல்ட்டை பார்த்து கூப்பிட்டு பார்ப்பீங்க. அதுதான் universe ஓட பிரபஞ்சத்தோட விதி. உங்கள் நல்ல நேரம் இருந்தால் ஒருத்தரை கூப்பிட்டு வச்சு நிச்சயமாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பார்ப்பீங்க. இல்லைன்னா பார்க்க முடியாது, அவ்வளோதான். அப்போ வாழ்க்கையில் நல்லது மட்டும் செய்யுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். தவறான விஷயத்தை செய்யாதீங்க. தவறான விஷயம் தவறான விஷயத்தை நடத்தும். வழிமுறைகள் தான். ஒரு வீடு கட்டுறதுங்கிறது ஒரு கனவு, ஒரு வீட்டு கட்டுறது, ஒரு திருமணம் பண்ணுறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய கனவு. சின்ன சின்ன விஷயம் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அப்போ அந்த பிள்ளையாரை வைக்காம அழகாக இருந்தால் கூடியும் அந்த இடத்துல உச்சவாசல் அமைச்சிடலாம். படிக்கட்டு பாருங்க, வடகிழக்கு மூலையில் போய் படிக்கட்டு போட்டு உயரமாக போட்டு அது மேலே ஓவர் ஹெட்ரூம் வச்சு அது மேலே வாட்டர் டேங்க் வைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு நல்ல தெருக்கூத்துல, கிழக்கு தெருக்கூத்து வடக்கு தெருக்கூத்துல அட்டகாசமான ஆணும் சூப்பராக இருப்பாங்க, பெண்ணும் சூப்பராக இருப்பாங்க. ஆணும் பெண்ணும் சமமாக இருக்கக்கூடிய வீட்டை நம்ம எப்படி மாத்திரம் பாருங்க. இதெல்லாம் நம்மளே நம்ம தலையில மண்ணள்ளி போட்டுக்கிற கதை. நீங்கள் இது மாதிரி யார் வச்சிருந்தாலும் சரி, எந்த வாசிக்காரையும் கூப்பிடாதீங்க. வடகிழக்கில் படிக்கட்டு போட்டீங்களா முதல்ல உடச்சிடுங்க.
இப்போ ஒரு வீட்டில் ஒரு ஆண் இருப்பார், ஒரு மனைவி இருப்பாங்க, 3 பெண் இருப்பாங்க, அது பிரச்சனை கிடையாது. அந்த மருமகன் வரையில தான் ப்ராப்ளம் பண்ணும். அப்போ நம்ம அதுங்காட்டி நம்ம சரி பண்ணிக்கிறது தான் சிறப்பான விஷயம். வாழ்க்கையில் சின்ன தவறுன்னு நினைக்காதீங்க, அந்த சின்ன தவறு பெரிய தவறை உருவாக்கிறோம். அப்போ அந்த இடத்துல தென்கிழக்கை கட் பண்ணி போகிறதுல மிகப்பெரிய தவறான விஷயம். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியில் மக்களுக்கு டிராயிங் போட்டு தரலான்னு முடிவு பண்ணிட்டேன். உங்களுக்கு ஏதாவது என்னை கூப்பிடணும்னு கூட ஆசை இல்லை சார், நான் டிராயிங் போடணும் சார், எனக்கு நீங்கள் டிராயிங் மட்டுமாவது போட்டு கொடுங்கன்னா நிச்சயமாக நான் டிராயிங் போட்டு தரேன். நல்லா டிராயிங் போட்டால் வீடு வந்து எப்பயுமே சதுரம் செவ்வகம் அமைக்கணும். சதுரம் செவ்வகம் தான் ஒரு வீட்டில் இருக்கும். ஏன் சதுரம் செவ்வகம்னா ஒரு குடும்பம் வந்து நல்லா இருக்கணும், அந்த யோகம் வரணும்னா ஒரு வீட்டுக்குள்ளே சதுரத்தையும் வைக்கணும், செவ்வகத்தையும் வைக்கணும். வடமேற்கு மூலையில் மட்டும் நிச்சயமாக எங்கேயுமே டாய்லெட் போடாதீங்க. ஏன்னா வடமேற்கு மூலை டாய்லெட்டுங்கிறது மிகப்பெரிய தவறு. ஏன்னா வடகிழக்கு எப்படி உச்சப்பகுதி, வடகிழக்கு கிழக்கு எப்படி உச்சப்பகுதி, வடகிழக்கு வடக்கு எப்படி உச்சப்பகுதி, தென்கிழக்கு தெற்கு எப்படி உச்சப்பகுதியோ அதே மாதிரி வடமேற்கு மேற்கு வந்து உச்சப்பகுதி. அந்த உச்சப்பகுதியில் நீங்கள் டாய்லெட் அமைக்கிறது தவறாக போயிடும். நிச்சயமாக வடமேற்கு மூலையில் டாய்லெட் அமைக்காதீங்க. ஒரு ரூமை போட்டு அந்த ரூமில் மூலையை மட்டும் கட் பண்ணி டாய்லெட்டும் போடாதீங்க, ஒரு மிகப்பெரிய தவறாயிரும். நிச்சயமாக அது மாதிரி இருந்தால் யாராக இருந்தாலும் மாற்றிக்கிங்க, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும், நிச்சயமாக அற்புதமாக இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், மேற்கு பார்த்த மனை வாங்கினீங்கன்னா 20 அடி இருக்குது அப்படின்னா வாங்காதீங்க. 30 அடி இருந்தால் 30 அடிக்கு மேலே இருந்தால் வாங்குங்க. அதான் அன்றைக்கி ரகசியம்னு சொன்னேன். அது நல்ல விஷயத்த சொல்கிறேன், மக்கள் புரிஞ்சுக்கிறது. நம்ம சொந்த பணத்தை போட்டு வாங்குறோம். மேற்கு பார்த்த மனை வாங்கலாம், மேலை நாட்டு உறவை அற்புதமாக ஈர்க்கக்கூடிய விஷயம். ஆனால் 30 அடி வாங்க, 30 அடி கீழே 20 அடிலாம் வாங்காதீங்க. அது வர டாய்லெட் போட்டால் போடலாம், போட முடியாத ஒன்றும் இல்லை, அது சரியாக அமைக்கணும், அதான் விஷயம். அப்போ ஒரு 30 அடியாக வாங்கிருங்க. மேற்கு பார்த்த மனைனா 30 அடி வாங்கிருங்க. 30, 35, 40, 45, 50 ரோடு பேஸில். அப்போ அது நல்லா இருக்கும் நிச்சயமாக. இது போன்ற விஷயங்களை கேளுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்டு மனை வாங்கணுமா சந்தேகமாக கேளுங்க. 7339124224 73 39 124 204. உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு டிராயிங் போட்டு தரேன். ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கலாம். நாங்கள் வந்து ஸ்ரீநிதி வர்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் மூலம் மக்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டித்தர ஆசைப்படுறோம். நாங்கள் வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு துணையாக இருந்து கட்டித்தருவோம். ரயில் தண்டவாளம் போல் நீங்கள் ஒரு தண்டவாளம், நாங்கள் ஒரு தண்டவாளம், ரெண்டு தண்டவாளத்தில் ட்ரெயின் போகணுன்னா உங்கள் வாஸ்துப்படி கரெக்டாக இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி படி உள்ள பிளானை வந்து உங்களுக்கு ப்ரொஜெக்ஷன் பண்ணி கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக கட்டி கொடுத்துருவோம். நல்லா நிச்சயமாக பணம் முழுக்க உங்களுது, அதாவது ஐடியா முழுக்க எங்களுது. அப்போ நிச்சயமாக பெரிய லெவலில் நல்ல மாற்றத்தை உருவாக்க முடியும். ஸ்ரீநிதி வர்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் மூலம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுங்க, ஒரு பெரிய மாற்றம் நிச்சயமாக நல்ல விஷயம் நடக்கும்னு சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.